வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க வாழ்க்கைக்கான பயணத்தை எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைக்கான பயணத்தை யாருமே கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்க போறதே கிடையாது. நீங்க இந்த உலகத்துக்கு வாழ வந்தது உங்களுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர அடுத்தவங்க எல்லாருமே நம்மள புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த உலகத்துக்கு வர கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் வாழ்ந்து வாழ்ந்து கடைசியில தன்னோட வாழ்க்கைய வாழாமலே போயிடுறாங்க இங்க நிறைய பேர். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த உலகத்துக்கு வந்தது உங்களுடைய வாழ்க்கை வாழத்தான். சோ இங்க எல்லார பத்தியும் யோசிச்சுட்டே உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா கடைசியில உங்களை கோமாளி ஆக்கிட்டு எல்லாரும் அவங்களோட வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. உறவுகள் அப்படிங்கிறது எல்லாரு கூடயும் பாண்டிங் இருக்கணும். உறவுகளுக்குள்ள ஒரு பிணைப்பு இருந்தாதான் அது நல்ல வாழ்க்கை. அதை நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாதுங்க. அதே மாதிரி தாங்க சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம நல்லா இருந்தா மட்டும்தான், நம்ம கிட்ட பத்து ரூபாய் இருந்தா மட்டும்தான் நாலு பேரு நம்ம கூட வந்து சேருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனா உறவுகள் அப்படிங்கிறது ஒரு பச மாதிரி. உங்ககிட்ட காசு பணம் வசதி இருந்தா ஓடி வந்து ஒட்டுவாங்க. உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உதிர்ந்துடுவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. சோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க அடுத்தவங்களுக்காக வாழ வேணாம் அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. கொஞ்சம் உங்களுக்காகவும் வாழுங்க. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையை இழந்து போயிடாதீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் சொல்ல வரேங்க. நீங்க ஒரு விஷயத்த செஞ்சுட்டு கடைசியில எதை செஞ்சீங்களோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும் அப்படிங்கிறத மறந்து போயிடுறீங்க. கடைசியில உட்கார்ந்து அழுது புலம்பி எல்லார்கிட்டயும் நியாயம் சொல்லி எதுவுமே நடக்க போறது கிடையாதுங்க. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதுதான் நாலு மடங்கா, நூறு மடங்கா, ஆயிரம் மடங்கா அறுவடை செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. உங்களால நல்லது செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு தயவு செஞ்சு கெடுதல் மட்டும் செய்யாதீங்க. அது உங்களை பல முறை உங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. கடைசியில நீங்க வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசிச்சு அதுக்கப்புறம் செய்யுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க நம்மள புரிஞ்சுக்க யாருமே இல்லையே அப்படின்னு நினைச்சு ஓஞ்சு போய் ஒரு மூலையில உட்கார்ந்து அழுவீங்க பாத்தீங்களா? அந்த சூழ்நிலையில தான் உங்களை சுத்தி இருக்கிற எல்லாத்த பத்தியும் நீங்க ரொம்ப தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் உண்மைங்க. யாரு வேணாலும் யாரால வேணாலும் இங்க நிராகரிக்கப்படலாம். அது அவங்களுடைய விருப்பங்க. அதுக்காக வருத்தப்படாதீங்க.
ஏன்னா இங்க காலத்தினுடைய மாற்றத்திற்கு ஏற்ப மனுஷங்களுடைய மனமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அவங்கவங்களுடைய கருத்துக்களும் மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். அதுக்காக வருத்தப்படாதீங்க. எது வந்தாலும் ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவத்தை உங்களுக்குள்ள நீங்க வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க பயணத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா சுமைகளை குறைவா எடுத்துக்கிட்டு போகணுங்க. அதே மாதிரிதான் வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே நிறைய இடத்துல ஏமாற்றங்களையும் குறைச்சிக்கலாம். நமக்காக எல்லாரும் இருப்பாங்க, எனக்காக இவங்க இதை செய்வாங்க அதை செய்வாங்கன்னு அடுத்தவங்க கிட்ட இருந்து தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்துட்டு நின்னீங்க அப்படின்னா கடைசியில உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்ச் மிச்சமாகும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க பழகுற எல்லார் மேலையும் பாசம் காட்டுறது, பரிதாபப்படுறது, இது கூட ஒரு விதத்துல பலவீனம் அப்படிங்கிறத ஒத்துக்கோங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் போலிகள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமலே போயிடும். நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேங்க, எல்லாரும் மேலையும் பரிதாபப்படுவாங்க. சோ கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க பரிதாபப்பட்டதுனாலயே பாவப்பட்டதுனாலயே கடைசியில அவங்க அவங்க வந்து நடு ரோட்ல நின்னதெல்லாம் நான் கண்கூடா பார்த்திருக்கேன். சோ நீங்க யாரு மேலையும் பரிதாபப்பட வேணாம், பாவப்பட வேணாம்னு நான் சொல்லவே கிடையாதுங்க. இங்க தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்க முதல்ல கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறத அடுத்தவங்களுக்கு செய்யுங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு செய்யறதுக்கு முன்னால இவங்களுக்கு செய்யலாமா வேணாமான்னு ஒரு தடவை யோசிச்சு செய்யுங்க. உதவின்னு ஒருத்தவங்க வந்துட்டா யோசிக்காம செய்யணுங்கிறது உண்மைதான். ஆனா அதையே கண்மூடித்தனமா நீங்க செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோசிக்காம இருக்கிற எல்லாத்தையும் வாரி வழங்கிட்டீங்க அப்படின்னா கடைசியில உங்களுக்கு தேவைன்னு வரும்போது இங்க யாரும் முன்னாடி வந்து நிக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய பேரோட வாழ்க்கையில அனுபவபூர்வமா அனுபவிச்சு நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்றாங்க, எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டாங்க, என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில என்னை உதறி தள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. சோ யாரும் உங்களை ஏமாத்துறதுக்கு முன்னாலேயே நீங்க கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. இந்த அளவுக்கு அன்பு வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு நாம என்ன செஞ்சுட்டோம், அப்படி நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு நம்மளையே ஒருத்தர் யோசிக்க வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அன்பும் பாசமும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்க உண்மையாவே இந்த உலகத்துல குடுத்து வச்ச மகராசன், குடுத்து வச்ச மகராசி அப்படின்னு ஞாப என் மனசுல வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு அன்பு கிடைக்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சாதாரண விஷயமே கிடையாதுங்க. சோ புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஒருத்தவங்க உங்க மேல அந்த அளவுக்கு அன்பா இருக்காங்க அப்படின்னா அதை தயவு செஞ்சு தொலைச்சிடாதீங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் நீங்க எங்க தேடி போனாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு தடவை இப்படிப்பட்ட அன்பை நீங்க உதாசீனப்படுத்திட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதே அன்பு கிடைச்சா கூட பழையபடி உங்க மேல இருக்கு அந்த பாசம் இருக்குமா அப்படிங்கிறது நிச்சயமா கேள்விக்குறியாதாங்க இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இருக்கும் போதே அனுபவிச்சுக்கோங்க. இல்லாத அப்போ அதை நினைச்சு வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அப்படித்தாங்க, இருக்கும்போது அதோடைய அருமை தெரியாத அதை தொலைச்சிருவாங்க. கடைசியில மறுபடியும் அது கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி ஏங்கியே காலத்தை கழிச்சிருவாங்க. சோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில அனுபவிச்ச ஒரு உண்மைதான் நான் சொல்றேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் இருக்கும் போதே அன்பை பயன்படுத்திக்கோங்க. இங்க உலகத்துல இருக்கிற எல்லாருடைய கேள்விகளுக்கும் உங்களால பதில் சொல்லிட முடியும். ஆனா ஒண்ணுங்க, உங்களுடைய மனசாட்சி என்னுடைய கேள்வி இருக்கு பாத்தீங்களா, அந்த கேள்விக்கு மட்டும் ஒரு நாள் நீங்க கை கட்டி நின்னுதான் பதில் சொல்லி ஆகணும். கை கட்டி நின்னே ஆகணும். சோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னால இது கரெக்டா தப்பான்னு அடுத்தவங்ககிட்ட கேட்கறதுக்கு முன்னால ஒரு தடவை உங்க மனசாட்சி கிட்ட நீங்களே கேட்டு பாருங்க, நாம பண்றது கரெக்டா தப்பான்னு. யாருமே உங்களுக்கு மறு உங்களுக்கு வந்து யாருமே அறிவுரை சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு நீங்களே அறிவுரை சொல்லிக்கலாம். ஒரே ஒரு தடவை உங்க மனசாட்சி கிட்ட நாம செய்யறது தப்பா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. உங்களுக்கே நீங்க செய்யறது கரெக்டா தப்பான்னு புரிய ஆரம்பிச்சிருங்க. இங்க அன்பால கூட எல்லாருக்கும் தொந்தரவு இல்லாத வகையில வாழ்ந்து காட்டுங்க. ஏன்னா இங்க பல பேருக்கு அன்பு கூட தொந்தரவா தான் இருக்கும். நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேங்க, ரொம்ப உருகி உருகி கணவன் மேலேயோ இல்ல ஒரு கணவன் மனைவி மேலேயோ இல்ல ஒரு ஃப்ரெண்டு எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, உருகி உருகி வந்து அடுத்தவங்க மேல அந்த அளவுக்கு பாசத்தை காமிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அது ரொம்ப தொந்தரவா தெரியும். சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு நீங்களா விலகி வந்துருங்க. உங்களோட அன்பும் பாசமும் அவங்களுக்கு புரியல, நீங்க அவங்க கிட்ட போய் புரிய வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். உண்மையா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் அவங்க தகுதி இல்லாத ஒருத்தர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து அவங்க மேல அன்பு காமிக்கிறீங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்காத பட்சத்துல வெளியில வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அதிகமான முதிர்ச்சி கொண்டு வர அடுத்தவங்க முன்னால காமிக்கும். உங்களுக்குள்ள நீங்களே ஒரு மெச்சூரிட்டியா உணர ஆரம்பிப்பீங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா நீங்க வாசித்த புத்தகம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா நீங்க சந்தித்த மனிதர்கள். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க வந்து நல்லா அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப முதிர்ச்சியானவங்களா உங்களை நீங்க வெளியில பிரசன்ட் பண்ணிக்க முடியும். உங்க மனசுக்குள்ளேயும் நீங்க எதுக்கும் பயப்படாத ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பர்சனா உங்களை நீங்க உணர்றதுக்கு இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. ஒண்ணு நீங்க வாசித்த புத்தகம், ரெண்டாவது நீங்க சந்தித்த மனிதர்கள். இந்த ரெண்டுலையும் இருக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அது வாழ்க்கையில எப்படி சொல்றது, யாருமே கத்துக் கொடுக்க முடியாத ஒரு அனுபவத்தை நீங்க உணர வைக்கும். அதனால கிடைக்கும் போதே அந்த அனுபவத்தை அப்படியே புடிச்சுக்கோங்க. அதுதான் வாழ்க்கையில உங்களை மறுபடி மறுபடி உயர்த்துறதுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் பெருசா ஆக்குறதை விட ஒவ்வொரு பெரிய விஷயத்தையும் நீங்க சின்னதா பாக்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிச்சயமா நம்ம பல மனக்குழப்பத்துல இருந்து நம்மளால ஈஸியா வெளியில வந்துட முடியும். நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு சின்னோண்டு பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனையை எப்படா ஊதி பெருசு ப- பண்ணணும் அப்படின்னு பாத்துக்கிட்டே இருப்பாங்க, கண் கொத்தி பாம்பு மாதிரி. இன்னும் சில பேர் இருப்பாங்க, அதை அந்த அதாவது அந்த பிரச்சனையை மூடி மறைக்கணும்னு நினைப்பாங்க. யாராவது ஒருத்தர் அந்த சின்ன பிரச்சனை தானே அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு அடுத்தவங்களுடைய பிரச்சனைய அப்படியே அதுல பெருசு பண்ணி பாக்குறது அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷம். இன்னும் சில பேர் இருப்பாங்க, <clears throat> தனக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையவே அவங்களே ஊதி பெருசு பண்ணிக்குவாங்க. நான் கூட சில நேரத்துல அந்த மாதிரி நடந்திருக்கேன். ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், அதை மனசுக்குள்ள போட்டு குழப்பி குழப்பி இது இப்படி இருக்குமா இது அப்படி இருக்குமான்னு பல விதத்துல அதை பத்தி யோசிச்சு அதை பெரிய விஷயமா அது பெரிய பிரச்சனையா கண்ணு முன்னால வச்சு பார்த்திருக்கேன் நானே நிறைய தடவை. சோ அதையெல்லாம் மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத நானே காலப்போக்குல தான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட வாழ்க்கையிலுமே ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா, இல்ல ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கட்டும், அத கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரமா வச்சு பாருங்க. இத நீங்க எப்படி பொறுமையா யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ரொம்ப குழப்பத்துல பதட்டத்துல யோசிச்சீங்க அப்படின்னா அந்த சின்ன பிரச்சனை கூட உங்களுக்கு பெருசாதான் தெரியும். ஆனா ஒரு பெரிய பிரச்சனையே வந்தா கூட ரொம்ப பொறுமையா தெளிவா யோசிச்சீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது ரொம்ப ஈஸியா உங்களால ஹேண்டில் பண்ற அளவுக்கு மனதைரியம் உங்களுக்கு வந்துரும். முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை கொஞ்சம் தூரமா வச்சு தெளிவா பொறுமையா யோசிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களோட பிரச்சனையில இருந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு விடுதலை கிடைக்குங்க. இங்க அன்பும் ஒரு நாள் தோற்றுத்தான் போகிறது. எப்பன்னு கேட்டீங்கன்னா, உண்மை இல்லாத ஒருத்தரை நாம நேசிக்கிற அந்த நேரத்துல கண்டிப்பா நாம வச்ச அந்த அன்பு பாசம் இது எல்லாம் எந்த அளவுக்கு முட்டாள்தனம் அப்படிங்கிறத நாமளே யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க மேல யாரு அன்பா பாசமா இருக்காங்களோ அவங்க மேல பாசமா இருங்க, தப்பு கிடையாது. ஆனா அடுத்தவங்க மேல கண்மூடித்தனமா பாசம் வைங்க வைக்காதீங்க. கடைசியில அது ஏமாற்றம் அடையும் போது அந்த இடத்துல உங்க மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போய் அதை யாருமே தேத்த முடியாத அளவுக்கு மனசு உடைஞ்சு போயிடுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்பை கூட அளவா வைங்க. அதுவும் தோத்து போகாத அளவுக்கு பார்த்து யார் மேல அன்பு வைக்கணும் அப்படின்னு பார்த்து வைங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்க நினைக்கலாம், என்னடா இது யாரு மேல அன்பு பாசம் வைக்கிறது அப்படின்னு எப்படி எடுத்த உடனே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். யாரு மேலையுமே எடுத்த உடனே அன்பு வச்சிடாதீங்க. யாரையுமே, என்னோட அனுபவத்துல சொல்றேன், யாரையுமே எடுத்த உடனே நம்பிடாதீங்க. பேசுங்க, பழகுங்க, அவங்க அவங்களோட கேரக்டர் எப்படி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அன்பு வைங்க, பாசம் காட்டுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆ எனக்கு செய்வன வச்சுட்டு என் குடும்பம் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச ஒருத்தவங்கள நான் கடவுள் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனா கடவுள் அவங்கள உண்மையாவே பழி வாங்குவாரா? இதெல்லாம் நான் நம்புறதா? நம்பாமையும் என்னால இருக்க முடியல, நம்பவும் முடியல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. எனக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உண்மைங்க. இந்த செய்வனை வைக்கிறது இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்படிலாம் செய்வனை வச்சு ஒருத்தவங்களை சாகடிக்கணும்னு நினைச்சிருந்தா இங்கெல்லாம் யாருமே உயிரோட இருக்கவே முடியாது. எல்லாருமே சாக வேண்டியதுதான். இந்த மாதிரி மூட நம்பிக்கையை தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்படி ஒருவேளை அவங்க உண்மையாவே உங்களுக்கு செய்வனை வச்சிருந்தாங்க அப்படின்னா, அந்த செய்வினை அப்படிங்கிறது உண்மையா இருக்கு அப்படின்னா, அது யார் உங்களுக்கு வச்சாங்களோ அவங்கள தான் பாதிக்குமே தவிர உங்களை பாதிக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் செய்வனை வைக்கிறது, இந்த அடுத்தவங்களுக்கு வந்து க கயிறு கட்டி மந்திரிக்கிறது, அவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு செய்யறது, இதையெல்லாம் முட்டாள்தனம். இந்த மாதிரி மூட நம்பிக்கையை தயவு செஞ்சு நம்பாதீங்க. கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கடவுளை நம்புங்க. கடவுளை மீறி ஒரு சக்தி இந்த உலகத்துல இருக்கவே இருக்காது அப்படிங்கிறத நம்புங்க. இங்க உங்களை மீறி மீறி உங் இந்த பிரபஞ்சத்தை மீறி உங்களுக்கு யாரும் கெடுதல் செஞ்சிட முடியாது. உங்களை கெட்டு போகணும் அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க தான் கெட்டு போவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனா அவங்க நல்லா தாங்க இருக்காங்க, நான் தாங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் வாழ்க்கையில. எனக்கு கெடுதல் பண்ணிட்டு போன அவங்கெல்லாம் சந்தோஷமா காரு பங்களான்னு குடும்பத்தோட சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. ஆனா நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு உங்க மனசுல எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நல்லா வாழ்றத பாக்குறதுக்காக தான் அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யாரும் உங்களை ஏமாத்திட்டு போனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியம் உங்களை விட்டு என்னைக்குமே போகாது. அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்காக என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு நினைச்சு உங்க மனசை நீங்க காயப்படுத்திக்காதீங்க. அவங்க நல்லா இருக்காங்களா, இருந்துட்டு போகட்டும். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் காலம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்டனைய நீங்க பார்க்கத்தான் போறீங்க. நீங்க நல்லா வாழ்றத பார்த்தே அவங்க வயிறு எரிஞ்சு சாகதான் போறாங்க. அதனால அவங்கள நினைச்சு உங்க வாழ்க்கைய நீங்க வீணாக்கிக்காதீங்க. அவங்க உங்க வாழ்க்கையில இருந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இதுக்கு மேல அவங்கள நினைச்சு நினைச்சு நீங்க ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு மிகப்பெரிய கேடா வந்து முடிஞ்சிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.